காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் படிக்க போகிற தீர்ப்பு, பகிர்ந்து கொள்ள போகிற தீர்ப்பு, இளம் வழக்கறிஞர்கள், குறிப்பாக குற்றத்துறை அக்யூஸ்டுக்காக டிபெண்ட் ஆகிறவங்களுக்கு, அரசாங்க வழக்கறிஞர் பரீட்சை எழுதுகிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த போக்சோ கேசஸ் நடத்துகிறவங்களுக்கு குறிப்பாக, அது இல்லாமல் லா கிராஜுவேட்ஸு, போஸ்ட் கிராஜுவேட்டில் படிக்கிறவங்க, டாக்டரேட் பண்ண விருப்பப்படுறவங்க, ரிசர்ச் ஸ்காலர் ஆகிறவங்க இந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக படி. 100க்கு மேலே பக்கங்கள் இருக்குது, 225 பத்திகள் இருக்குது. பல்வேறு தரப்பான விவரங்கள் வந்து இந்த தீர்ப்பில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் இதில் வந்து இருக்கிற ஒரு ஒரு பத்தியும் ஒரு நாளைக்கு படித்து படித்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மிக திறமையாக இந்த போக்சோ கேஸ் மாத்திரம் இல்லாமல் இதர வழக்குகள்லேயும் நீங்கள் இந்த கான்செப்டை வந்து இந்த டிஸ்கஷனை ஆர்கியூ பண்ணலாம். நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், ஜூரிஸ்டோட கோட்டெல்லாம் சொல்லி பண்ணியிருக்காங்க. ஒரு புது கான்செப்ட் வந்து இவ்வளோ நாளாக இக்னரன்ஸ் ஆஃப் லா வந்து ப்ளீடு பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இக்னரன்ஸ் ஆஃப் லாவும் 4 நிபந்தனைகளுடன் ப்ளீடு பண்ணலாம் அப்படின்னு உணர்த்தி இருக்காங்க. ஸோ இது சப்ஜெக்டில் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கான்செப்ட் கூட கேப்ஷன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு டெசர்டேஷன் பண்ணலாம், இல்லை ஒரு ஆர்டிக்கல் எழுதி ஜேர்னல்ஸ், லா ஜேர்னல்ஸில் பப்ளிஷ் பண்ணலாம். இது வந்து AIR 2024 உச்சநீதிமன்றம் 5531. இந்த தீர்ப்பு வந்து Just Rights for Children Alliance and another, Just Rights for Children Alliance and another versus S Harish என்ற வழக்கில் இருக்குது. இதில் ஒரு பையன் வந்து இந்த நாலஞ்சு சமூக நிறுவனங்கள் வந்து இந்த குழந்தைகளுடைய ஆபாச படங்கள் வந்து பரப்புவதை தடுப்பதற்கான முயற்சியில் இருக்கும்போது இந்த Just Rights for Children Alliance என்றவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு நபர் மேலே அவருக்கு வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க, செக்ஷன் 15(1) ஆஃப் the POCSO ஆக்டில். போக்சோ ஆக்ட் வந்து 2012ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். அது வந்து 2019இல் திருத்தப்பட்டிருக்கு, அமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் செக்ஷன் 15 பிரகாரம் இந்த குழந்தைகளுடைய ஆபாச படங்களை வந்து பரப்புவது, வைத்திருப்பது குற்றமாக கருதப்பட்டிருக்கு. அதனால் இதை வந்து என்ன இந்த சைல்டு போர்னோகிராஃபியை வந்து வைத்திருப்பதுன்னு குற்ற உணர்வில் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், அது வந்து ஒரு சாதாரண மனிதன் நடந்து கொள்ளுகிற விதத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 67B information technology பிரகாரம் இது எப்படி வந்து வரும்ன்றதை வந்து மிக அருமையாக வந்து விவாதி சொல்லப்பட்டிருக்கு பத்திகளில். பேராகிராஃப் 151, 153, 222இல். மென்டல் ஸ்டேட்டஸ், கல்பபிள் மென்டல் ஸ்டேட்டை வந்து போக்சோ ஆக்டில் fundamental facts necessary to invoke section 15, அந்த செக்ஷன் 15 அப்ளை பண்ணுறதுக்கு அவனுடைய குற்ற மனநிலையை வந்து கவனிக்கணும், கூர்ந்து கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வைத்திருத்தல், பொசஷன், பொசஷன் வேற, கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன் வேற. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பொசஷன், இமீடியட் கண்ட்ரோல், இமீடியட் கண்ட்ரோல் இவையெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி constructive possession, possession, immediate control, doctrine of insured crimes, doctrine of insured crimes வந்து வைத்திருப்பதே ஒரு குற்றம், அது மேலும் குற்றம் செய்வதற்காக வைத்திருக்கிறாரா இல்லையா என்றதெல்லாம் அது அந்த சம்பவங்களுடைய உண்மைகள் தான், அந்த சாட்சியத்தை வைத்து தான் முடிவு பண்ணும். அதை வச்சு தான் இந்த ஆக்டஸ் ரியஸ் குற்ற உணர்வை கண்டுபிடிக்கும். ஸோ இன்ஷோர்ட் கிரைம்ஸ் என்ற வார்த்தையை வந்து பேராகிராஃப் 83, 84இல் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டஸ் ரியஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 30இல் வந்து mental state of accused committing offence under POCSO Act discuss பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ரொம்ப ஆழமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன, உயர்நீதிமன்றம் வந்து மெட்டீரியல் இல்லைன்னு இந்த கோஷ தான் சென்னை உயர்நீதிமன்றம் தான் குவாஷ் பண்ணியிருக்கு. அது சரியில்லை, ஃபுல்லாக பார்த்தா பிரைமா ஃபேசி கேஸ் மேடாயிருக்குன்னு சொல்லி. அடுத்தது தான் ரொம்ப முக்கியம் சார். இது வந்து ignorance of law, ignorance of law வந்து ப்ளீடு பண்ணலாம். எப்போன்னா நான்கு கண்டிஷன், அதாவது சட்டத்தை பற்றி தெரியவில்லை, ஆனால் சட்டம் இருப்பதனுடைய தகவல் இல்லை அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து அந்த தான் வைத்திருக்கிற தான் செய்த செயல் வந்து சட்டப்படி செய்யக்கூடிய செயல், எனக்கு அதில் உரிமை இருக்குன்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இக்னரன்ஸ் ஆஃப் லா அண்ட் அன்அவேர்னஸை வந்து கிளைம் பண்ணலாம். அப்படி நீங்கள் வந்து எனக்கு சட்டப்படி இருக்குது, அந்த உரிமை இருக்குது, எனக்கு வந்து அதை செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குன்றத வந்து போனஃபைடாக இருக்கணும், நியாயமான காரணமாக இருக்கணும். நாலாவது வந்து அந்த நீங்கள் செய்ய போகிற அந்த செயல் வந்து இந்த நான்கு கண்டிஷனுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த நீங்கள் உங்களுக்கு இருக்கிற அந்த உரிமையும் அந்த அதிகாரமும் வந்து எந்த அளவுக்கு அதில் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை வச்சு தான் இக்னரன்ஸ் ஆஃப் லா ப்ளீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ லா ஈக்விட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, கண்டோனேஷன் ஆஃப் டிலே, என்ன இப்போ இது தண்டனையை வந்து மாற்றுதல், ரத்து செய்தல், இதெல்லாம் வந்து ஈக்விட்டி லா. சட்டத்தை ஒத்துதான், அந்த சட்டம்தான் நீதி, நியாயம்ன்றது ஈக்விட்டி. என்ன அந்த ஈக்விட்டி கருணை, அது ஈக்விட்டின்னு நியாயம் இல்லை, கருணை. அந்த கருணையின் அடிப்படையில் ஒருத்தருக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னா அது சட்டத்துக்கு உட்ப, ஒரு சட்டம் வந்து தெள்ளத் தெளிவாக இருக்குது, பிழை இல்லாமல் இருக்கும்போது அதில் இந்த கருணையே காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நீதிமன்ற, உயர் நீதிமன்றம் தான் மத்திய அரசுக்கு நீதிமன்றங்களுக்கும் இந்த குழந்தைகளுடைய அந்த ஆபாச படங்களை பரப்புவது, வைத்திருப்பதை தடுப்பதற்கான இது பண்ணியிருக்காங்க. Child sexual exploitation and abuse material, CSEAM என்ற வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இதில் வந்து சோசியல் மீடியா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பல்வேறு தகவல்களை கொடுத்துருக்காங்க. தயவு செய்து முழுமையாக படித்து இதற்கான ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலை வணக்கம், நன்றி.